பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு தந்த இந்த புதிய நாளுக்காக, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த வருடத்தின் ஐந்து மாதங்களும் ஆண்டவர் அருமையாய் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். இந்த ஐந்தாவது மாதத்தின் முப்பத்தி ஒரு நாட்களும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
அழைக்கப்பட்டோரே நீர் உன்னத அழைப்பினை அறிந்தே வந்திடுவீர். அழைக்கப்பட்டோரே நீர் உன்னத அழைப்பினை அறிந்தே வந்திடுவீர். அளவில்லா திருவாக்கமிதனை அவனியோர் களிப்பீர், ஆவனியோர் களிப்பீர். நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே, ஆ நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரோமர் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி அவரால் அழைக்கப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவரிடத்தில் அன்பு கூறுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சகலத்தையும் ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துகிற தேவன். ஆகவே எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, எனக்கு ஏன் இந்த நெருக்கம் வந்தது என்று சொல்லி நாம் கேள்வி கேட்க வேண்டாம். நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் இருப்போமானால் நிச்சயமாகவே அதை நன்மைக்கு ஏதுவாகவே ஆண்டவர் மாற்றுவார். அது நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதற்காக நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் உறுதிப்படுத்தி கொண்டு அவரிடத்தில் இன்னும் அதிகமாய் அன்பு கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டே இருக்கும். தீமையான காரியங்கள் நடந்தாலும் அதை ஆண்டவர் நன்மையாக மாற்றி தருவார். நாம் பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் ஆண்டவருக்கு முன்பாக நிலைத்திருக்க வேண்டும். சூழ்நிலைகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து நிலை குலைந்து நிலை தடுமாறி போய்விடக்கூடாது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது, என் கன்மலையாகிய தேவன் என் அடைக்கலமாயிருக்கிறார், அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது சகலமும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். இந்த காலை வேளையில கடந்த ஐந்து மாதங்களும் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். பலவிதமான சோதனைகள், பாடுகள், நெருக்கங்கள் வழியாக கடந்து வந்திருக்கலாம். இன்னும் எனக்கு அந்த நெருக்கம் மாறவில்லையே, இன்னும் எனக்கு அந்த பாடு முடியவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் மனம் சோர்ந்து போய் இந்த காலை வேளையில காணப்படுவீர்களானால், இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள், உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் நடத்தின ஆண்டவர் ஒருபோது நம்மை கைவிட மாட்டார். நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. அநேக தீமையான காரியங்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் ஆண்டவர் அதை நன்மையாய் மாற்றிக்கொண்டே இருப்பார். இந்த ஐந்து மாதங்களும் நாம் எதிர்பார்த்த ஒரு நன்மை கிடைக்காமல் இருக்கலாம். அடுத்த மாதத்தில் அந்த நன்மையை எதிர்பார்த்து காத்திருப்போம். நிச்சயமாகவே நாம் எதிர்பார்த்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிற தேவன். இந்த காலை வேளையில நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். அவரிடத்தில் இன்னும் அதிகமாய் நாம் அன்பு கூற அன்பு கூற ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றுவார். எல்லா தீங்குக்கு விலக்கி நம்மை காத்து கொள்ளுவார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஆண்டவர் நம்மிடத்திலே முந்தி அன்பு கூர்ந்தபடியினாலே நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அவர் நம்மை நேசிக்கிறபடியினாலே நாமும் அவரை நேசிக்கிறோம். அவர் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு தான் பாடுகள், பிரச்சனைகள் வருகிறது. அதன் மத்தியிலே கர்த்தர் கூட இருப்பார். வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு அநேகம் துன்பங்கள் வரும், ஆனால் கர்த்தர் கூட நின்று அவனை விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். கர்த்தரை நன்றாக நாம் நேசிப்போம். அவர் மேல் அன்பு வைப்போம். நிச்சயமாகவே அந்த அன்பு ஒரு நாளும் அழியாது. ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்வார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையில எப்படி நாம் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும்? அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும், அவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும். அதுதான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு அனுபவம்.
வெறுமையாய் வாயிலே ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லுவதல்ல, முழுமையான அர்ப்பணிப்பான ஒரு கீழ்ப்படிதல். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் காத்திருந்து அவருடைய வார்த்தைகளின்படி நாம் நடக்கும் பொழுது, அந்த கற்பனைகளை கடைபிடிக்கும் பொழுது, அதுதான் தேவரிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு அனுபவம். அப்படி அன்பு கூறுகிறவர்களுக்கு தான் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வாயை நன்மையினால் திருப்தியாக்குகிற தேவன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாயை நான் நன்மையினால் திருப்தியாக்குவேன், உன் வயது கழுகுக்கு சமானமாய் திரும்பவும் வாழ வயதுக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட மாட்டார்கள். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட நாம் அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது, அவருடைய கற்பனைகளுக்கு நாம் முழுவதுமாக கீழ்ப்படியும் பொழுது சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்னும் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நன்மையாக மாற்றி தருவார். ஒருவேளை தீமையான சூழ்நிலைகள் நமக்கு வந்திருந்தாலும் அதையும் ஆண்டவர் நன்மையாய் மாற்றி இனி வரப்போகிற நாட்களிலே அநேக நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இதுவரையிலும் நடத்தின ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஐந்தாவது மாதத்தின் முப்பத்தி ஓராவது நாளிலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஐந்து மாதங்களும் நீர் நடத்தி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. பாடுகள் வந்தது, உபத்திரவங்கள் வந்தது, நெருக்கங்கள் வந்தது, நீர் கூடவே இருந்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, வரப்போகிற ஆறாவது மாதத்திற்குள் பிரவேசிப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். ஆண்டவர் சொல்லுகிறீர், சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறீர். இன்னும் அதிகமாய் உம்மிடத்தில் அன்பு கூற, கற்பனைகளை கை கொள்ள நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். மேன்மையான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. நன்மையினால் வாயை திருப்தியாக்குவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். அந்த திருப்தியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் வரையிலும் நீர் எங்களை கைவிடவே மாட்டீர். அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். எல்லா துதியும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.